ஓம் ஞானமுக்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து கும்ப ராசி மற்றும் கும்பம் லக்னத்தில் பிறந்த அன்பருக்கு வந்து பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி லக்னத்திற்கு முழு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய 4க்கும் 9க்கும் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானே உங்களுக்கு வந்து பாதகாதிபதியாக வருவார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து முழுமையான பாதகாதிபதி, அதே சமயத்தில் முழுமையான பாக்கியாதிபதியும் அவரே. உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் கொடுக்க வேண்டிய ஒட்டுமொத்த பாக்கியத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான கிரகம் அவராக வந்தாலும் ஏதோ ஒரு வழியில் வந்து உங்களுக்கு பாதகத்தை செய்யணும் அப்படிங்கிறது பிரபஞ்ச விதி. அடுத்து வந்து உங்களுக்கு மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தூண்டுறதுக்கு உண்டான கிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசி லக்கணத்திற்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் 10ஆம் இடத்து அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை தூண்டுறதுக்கு உண்டான கிரகம். அப்போ செவ்வாய் பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு பிரச்சனைக்குரிய கிரகமாக இருப்பார். ஆனால் சுக்கிர பகவான் முழு யோகாதிபதி. அப்போ சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு வந்து மாரகத்தை எந்தெந்த வழியில் தூண்டுவார்? சுக்கிரன் வந்து உங்கள் ராசி லக்கணத்துக்கு 4ஆம் அதிபதி. ஒரு உங்களுடைய பிரபஞ்ச அமைப்புப்படி ஒரு வண்டி வாகனம் வீடு என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை உங்களுக்கு கட்ட வச்சு வீடு வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை வாங்க வச்சு அது மூலமாக ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி அதிலே ஒரு பாதகத்தை தூண்டுவார். கடனை உருவாக்கி ஏண்டா செஞ்சோம் அப்படின்னு நினைக்க வைக்கிறது பாதகம், உருவாக்கி கொடுக்கிறது பாக்கியம். அடுத்து வந்து உங்கள் லக்கணத்துக்கு வந்து ராசி லக்கணத்திற்கு 3ஆம் இடம் மாரகம்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வந்து தேவையில்லாமல் ஒரு தொழிலை செய்ய வச்சு அது மூலமாக ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தி டாக்குமெண்ட்டை கொண்டு அடகு பண்ண வச்சு ஏன்டா அந்த விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னு நினைக்க வைக்கிறார் பார்த்தீங்களா, இது செவ்வாய் பகவான். அப்போ மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பாதகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் கொடுக்கறதுக்கு உண்டான கிரகங்கள் தான் ஒருவருக்கு வந்து பாதகமாகவும் மாரகமாகவும் செயல்படுகிறது. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும் பொழுது நம்ம வந்து அந்த கிரகம் சம்பந்தப்பட்ட பொருட்களை, உணவுப் பொருட்களை உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் நிறைய வாங்கி வைக்கக்கூடாது, அவ்வளோதான். ஏன்னா சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி. அப்போ பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகமே வந்து உங்களுக்கு வந்து பாதகத்தை செய்கிறதுக்கு இந்த பிரபஞ்சம் கட்டளையிட்டு நிவர்த்தி பண்ணி அனுப்பியிருக்கிறதுனால நீங்கள் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த இனிப்பு வகைகளை உங்கள் வீட்டில் வந்து நிறைய வாங்கி வச்சு சொந்தக்காரங்க கொண்டு வந்தாங்க, நம்ம ஒரு இடத்துக்கு போனோம், ஸ்வீட் கடையை பார்த்தோம், ஒரு 2 கிலோ வாங்கி வீட்டில் ஸ்டாக் வச்சோம் அப்படின்னு வைப்பதை விட தேவைக்கேற்றாற்போல் இன்னைக்கு எவ்வளவு தேவை அந்த தேவைக்கேற்றாற்போல் நீங்கள் வாங்கி வச்சு ரெண்டு ரெண்டாக நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அது உங்களுக்கு வந்து பாக்கியம், யோகமாக வேலை செய்யும். சரி, சுக்கிரனா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சுகர் சம்பந்தப்பட்ட விஷயம். ஒரு காப்பி போட வேண்டியிருக்குது. அதே சமயத்தில் வீட்டில் வந்து நம்ம எல்லா விஷயத்துக்கும் சுக்கிரன் இல்லாமல் செய்ய முடியாது. ஏன்னா இனிப்பு அப்படிங்கிறதுக்கு சுக்கிரன் அதிபதியாக வந்துடுறாரு. வெள்ளை நிற இனிப்பு அப்படின்னு கணக்கெடுத்தோம்னா அஸ்கா சர்க்கரை, சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய அந்த அனைத்து பொருளுக்கும் அவர் தான் அதிபதியாக வர்றாரு. அப்போது நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். நீங்கள் மளிகை கடையில் லிஸ்ட்டு போடும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு மாதத்துக்கு உண்டான பொருள் எடுப்போம், அரிசி பருப்பு எல்லாமே மூட்டை மூட்டையாக எடுத்துட்டு இந்த அஸ்கா சர்க்கரைன்னு சொல்லக்கூடிய சர்க்கரையுமே நீங்கள் நிறையா வாங்கிட்டு வரக்கூடாது. சர்க்கரையை வந்து ஒரு வாரத்துக்கு எவ்வளோ தேவை, 2 கிலோ இருந்தால் போதுமா, ஒரு 2 கிலோ சர்க்கரை சரி, அப்படி ஒரு கோவிலுக்கு போகிறோம், இல்லை ஒரு ஒரு விருந்து வீட்டுக்கு போயிட்டு வரோம், அங்கே வந்து நமக்கு ஸ்வீட் வாங்கி கொடுத்துட்டாங்க, நீங்களும் ஸ்வீட் வாங்கிட்டீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த ஸ்வீட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்கள் வீட்டில் 2 நாளைக்கு மேலே இருக்கக்கூடாது. உங்களுக்கு இன்றைக்கி தேவை அரை கிலோ ஸ்வீட் தான் சாப்பிடணும், இன்றைக்கி ஸ்வீட் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்க, ஒரு அரை கிலோ வாங்கினா சரியாக இருக்குமா? அரை கிலோவை நீங்கள் வாங்குறீங்க, அதை அன்னன்னைக்கு டிஸ்போஸ் பண்ணுறீங்க, அதுதான் உங்களுக்கு யோகம். நம்மளுக்கு கிடைக்குது அப்படிங்கிறக்காக நீங்கள் நிறைய வாங்கி வச்சிங்கன்னா நீங்கள் பாக்கியமாக நீங்கள் எடுத்து சாப்பிடும் பொழுது பாக்கியம் அப்படிங்கிறது என்ன, நீங்கள் அடைகிறது தானே. நீங்கள் பாக்கியமாக எடுத்து 2 ஸ்வீட் சாப்பிட்டுட்டு 1 கிலோ ஸ்வீட்டை நீங்கள் மிச்சம் வச்சிங்க அப்படின்னாச்சுன்னா அது அங்கே பாதகமாக வேலை செய்யும். அப்போது சுக்கிரன் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் சமையல் அறையில் வந்து இந்த மாதிரி நீங்கள் நிறைய வாங்கி வைக்காமல் அளவோடு வாங்கி வச்சு மற்ற பொருட்களை அதிகமாக வாங்கி வச்சு நீங்கள் வந்து சமையல் சார்ந்த விஷயத்தில் வைக்கும்போது அங்கே உங்களுக்கு சுக்கரால் வரக்கூடிய பாதகம் வேலை செய்யாது, பாக்கியங்கள் மட்டுமே வேலை செய்யும். அடுத்து சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஏலக்காய் போன்ற பொருட்கள், வாசனை திரவியம் சம்பந்தப்பட்ட பொருட்கள், சரிங்களா? வாசனை திரவியம் அப்படிங்கிறதுல வந்து வாசனை சம்பந்தப்பட்ட பொருட்களில் ஏலக்காய் சார்ந்த விஷயங்கள், லவங்கம் சொல்கிறோம்ல, இதெல்லாம் வந்து நீங்கள் நிறையா சுக்கிரன்னா மகாலட்சுமி, அப்போ நம்மளுக்கு இது நிறைய இருந்தால் சிறப்பு அப்படின்னு சொல்லி நீங்கள் வீட்டில் என்ன பண்ணுவீங்க, ஒரு 100 கிராம் ஏலக்காய், 100 கிராம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன கிராம்பு, இப்படி எல்லாம் வாங்கி நீங்கள் வச்சுருப்பீங்க. அது என்ன அப்படின்னா அது உங்களுக்கு வந்து பாக்கியம், சிறப்பு இல்லவே இல்லைன்னு நான் மறுக்கவே மாட்டேன். ஆனால் அதுதான் பாதகமும் கூட. அப்போது நம்ம வீட்டில் வந்து நம்ம வந்து பூஜை அறைக்கு வந்து இறைவனுக்கு வந்து, ஏன்னா 9ஆம் இடம் இல்லை, இறைவன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு 9ஆம் இடம் சம்மந்தம் வந்துடுது இல்லை. அப்போ இறைவனுக்கு நம்ம டெய்லி நெய்வேத்தியம் வச்சு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோம், சக்கரை பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கிறோம், இல்லைன்னா ஏதோ பால் பாயசம் வச்சுக்கிட்டு இருக்கோம், அதுக்கு வந்து நம்ம ஏலக்காய் அந்த கிராம்பெல்லாம் நம்ம போட்டு செஞ்சுட்டு இருக்கோமேன்னு சொல்லி நம்ம நிறைய வாங்கி வைக்கக்கூடாது. இன்னைக்கு உங்களுக்கு எவ்வளவு தேவை, 5 ரூபாய்க்கு வாங்குறீங்களா, அதே அளவு வாங்கி அதை இறைவனுக்கு படைச்சி அதை அன்னைக்கே நீங்கள் வந்து இறைவனுக்கு வணங்கி விட்டு நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் டிஸ்போஸ் பண்ணும் பொழுது அங்கே பாக்கியம் மட்டுமே இருக்கும், பாதகம் வீட்டில் மிச்சம் இருக்காது. இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை, சரிங்களா? அப்போ சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் தேவைக்கேற்றாற்போல் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் சுக்கிரனை இயக்கிக்கலாம். இன்றைக்கி உங்கள் வீட்டில் வந்து ஒரு 5 கிலோ ஸ்வீட் வாங்கி வச்சு இன்றைக்கி குடும்பத்தோடு வந்து குடும்பம் சொந்த பந்தம்லாம் வர்றாங்க, ஒரு 5 கிலோ ஸ்வீட் வாங்கினா கரெக்டாக இருக்குன்னா 5 கிலோ வாங்குங்க, அது யோகம். அதை அன்னைக்கே முடிச்சிடணும், அவ்வளோதான். 5 கிலோ வீட்டில் எல்லாரும் வந்துருக்காங்கன்னு சொல்லி கூட 4 கிலோ வாங்கி வீட்டில் வச்சுட்டு அவங்க போகும்போது அந்த ஸ்வீட் உங்கள் வீட்டில் மிச்சம் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது உங்களுக்கு பாதகத்தை விளைவித்து கொண்டே இருக்கும். சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து அந்த பாதகம் நடந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு வழியில் சுக்கிரனால் கிடைக்கக்கூடிய சுகபோகத்தை தடுக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா உப்புன்னு சொல்லக்கூடிய பொருள் சுக்கிர பகவான் தான் அதிபதியாக வர்றாரு. சுக்கிரன் ப்ளஸ் சந்திரன் தான். அப்போ உப்புமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன்னா மகாலட்சுமி, நம்ம வந்து நிறைய வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா அது ஒரு பிரச்சனை. இது வந்து சொல்லும்போது உங்களுக்கு மன கஷ்டமாக இருக்கும், சத்தியமான உண்மையும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன்னா முதல்ல மகாலட்சுமி தான் சுக்கிரன். அந்த சுக்கிர பகவானே உங்களுக்கு பாக்கியாதிபதி, அந்த மகாலட்சுமியே பாக்கியாதிபதியாக வந்தால் கூட அந்த பாதகத்தை செய்யறதுக்குண்டான அந்த தெய்வமும் மகாலட்சுமி அம்மன் தான், அதாவது சுக்கிர பகவான் தான். அப்போ இது பிரபஞ்சம், அந்த பிரபஞ்சம் அந்த கிரகங்களுக்கு கொடுத்த வேலை. இந்த கும்பராசியில் பிறந்திருக்கிறான்ப்பா, அவனுக்கு வண்டி வாகனத்தை வாங்கி கொடு, வீடு வாசல் சொத்து சுகம் வாங்கி கொடு, சுகபோகமாக வாழ்க்கையை கொடு, கொடுத்துட்டு அதில் ஒரு பிரச்சனையை கொடு அப்படிங்கிறது பாதகம். அந்த பாதகத்தை அந்த கிரகங்கள் தள்ள தெளிவாக கண்டிப்பாக செய்யும். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுக்கரால் கிடைக்கக்கூடிய விஷயங்களை சுகபோகமாக நீங்கள் அடைஞ்சி அதை பாதகமாக அடுத்தவங்க கொண்டு போகாமல் நீங்களே அனுபவிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த பொருட்களை நீங்கள் அளவோடு நீங்கள் சமையலில் பயன்படுத்துங்க, மிகப்பெரிய யோகம். அடுத்து செவ்வாய். செவ்வாய் வந்து மாரகாதிபதி. அப்போ செவ்வாய் வந்து 10க்கு அதிபதி, 3க்கு அதிபதி. மூணாம் இடங்கிறது என்ன? சொந்த முயற்சியில் நீங்கள் ஜெயிச்சு வெளியே வர்றது. அப்போ என்ன பண்ணுவீங்க? ஒரு தொழில் பண்ணணும்னு சொல்லி கொஞ்சம் முதல்ல வாங்கி போட்டு அது மூலமாக பிரச்சனையை கொடுக்கறதும் இந்த செவ்வாய் பகவான் தான். டாக்குமெண்ட்டை கொண்டு அடகு வைக்கிறது, வீடு டாக்குமெண்ட் அடகு வைக்கிறது, காலி நிலத்தை விற்பனை பண்ணுறது எல்லாமே செவ்வாய் பகவான் தான். இது மாரகம். அப்போது நீங்கள் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய துவரம் பருப்பு நீங்கள் வீட்டில் நிறைய வாங்கி வைக்கக்கூடாது. சிகப்பு நிறத்தில் இருக்கிற துவரம்பருப்பு உள்பட துவரம்பருப்பே வந்து இன்றைக்கி ஒரு வாரத்துக்கு நமக்கு எவ்வளவு தேவை? அரை கிலோ போதுமா? அதை வாங்குங்க. இல்லை 1 கிலோ வேணுமா? 1 கிலோ வாங்குங்க. ஒரு மாதத்துக்கு உண்டான பொருளை வாங்கும்போது செவ்வாய் என்று சொல்லக்கூடிய அந்த துவரம்பருப்பு வந்து நிறைய வீட்டில் வாங்கி சமையல் அறையில் வந்து ஒரு பையில போட்டு வச்சேன், டப்பாவில் போட்டு வச்சேன், ஸ்டாக் வைக்க வேண்டாம். அடுத்து செவ்வாய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா காய்கறியில் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் போன்ற பொருட்கள், சரிங்களா? செவ்வாய் அப்படின்னா தேங்காய் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு செவ்வாய் எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா செவ்வாய் என்று சொல்லக்கூடிய உணவுப் பொருட்களை சூடாக நீங்கள் சாப்பிடுவதை விட கொஞ்சம் ஆற வச்சு குடிங்க. எதை செஞ்சாலும் சரி, சாப்பாடு சாப்பிட்டாலும் சரி, ஏன்னா சூடு அப்படிங்கிறது செவ்வாய். அப்போ ஒரு காப்பி குடிக்கிறோம், அதை அப்படியே நீங்கள் வந்து சில பேருக்கு சூடாக குடிக்க பழக்கம் இருக்கும், அப்படியே எடுத்து சூடோடு குடிப்பாங்க. அப்படி குடிப்பதை விட காப்பி ஊற்றி வச்சாச்சுன்னா ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு கொஞ்சம் அந்த ஆவி பறக்க அந்த செவ்வாயின் அந்த சூடு பறந்து வெளியே போனதுக்கப்புறம், ஏன்னா செவ்வாய்னா உங்களுக்கு வந்து பாதகம் இல்லை, மாரகம் இல்லை, அது அப்படியே பறந்து போனதுக்கு கொஞ்சம் இளம் சூடில் நீங்கள் எல்லா விஷயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா அது வந்து செவ்வாய் அப்படிங்கிறது சூடு, நெருப்பு. அந்த நெருப்பை நீங்கள் சூடோடாக உட்கொள்ளும் பொழுது அங்கே மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயம் தூண்டுங்கன்னு அர்த்தம். அப்படியே ஓரமாக வச்சுட்டிங்கன்னா, இயற்கை இந்த பிரபஞ்சத்தை ஒப்படைச்சிட்டிங்கன்னா காற்றோட காற்று அந்த கொஞ்சம் அப்படி சூடு ஆற்றி கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த சாப்பாடு, காப்பி, டீ உள்பட எல்லாமே குடிக்கும் பொழுது செவ்வாயால் வரும் மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு வந்து அரங்கேறாது. அப்போ இந்த இரண்டு விஷயத்தையும் இதில் இன்னொரு விஷயம் அடிஷனலாக சொல்லிடுறேன். செவ்வாய்னா சிலிண்டர் அடுப்பு எரிக்கிறோம்ல, இதையே நீங்கள் வந்து ஸ்டாக் வைக்கக்கூடாது. டபுள் சிலிண்டர் வச்சிருக்கேன்னு சொல்லி ஒரு சிலிண்டரை நீங்கள் ஆல்ரெடி அடுப்பு எரிஞ்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்ன பண்ணுவீங்க, இன்னொரு சிலிண்டரை நீங்கள் புல் பண்ணி வச்சுருப்பீங்க. அப்படி வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னாச்சுன்னா, இரண்டு இப்போ செவ்வாய் ஆல்ரெடி அங்கே பவர்ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாரு, எரிஞ்சிட்டு இருக்கிறாரு, என்ன ஒன்று எரியிறதுக்கு ரெடியாக காத்திருக்கு. அப்படிங்கும்போது அங்கே மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயம் தூண்டிக்கொண்டே இருக்கும். அப்போது மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு செவ்வாய் பகவானே அதிபதியாக வர்றதுனால சிலிண்டர் நாளைக்கு தீர்ந்து போகுமா, அன்னைக்கு ஒரு ஃபோனை போட்டு மெசேஜ் போட்டு அந்த சிலிண்டரை வாங்கி அடுத்த நாள் நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது அங்கே மாரகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அரங்கேறாது. சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.